Hi friends, day 40 Bigg Boss Tamil season 9. இன்னைக்கு வந்து என்ன நைட் வந்து என்ன நடந்தது அப்படின்னா, சுபி வந்து வியானா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அவங்க வந்து கொஞ்சம் என்னன்னா வந்து என்ன பண்ணி 3 ரேங்க் ஃபஸ்ட்டு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு வியானா சொன்னதுக்கு உங்களுக்கு இரிட்டேட் ஆகிடுச்சு போல இருக்கு சுபிக்கு. அதை கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கேட்டுட்டு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விரிசல் மாதிரி ஆரம்பிச்சது. பட் ஆனால் வியானா ஒழுங்காக தான் பேசிட்டு இருந்தாங்க. அதை முடிஞ்சு சாங் போட்டாங்க. இப்போ சாங் போட்டோடனே அப்புறம் வந்து என்னென்னா, அரோரா விக்ரமை வந்து உங்களை வந்து டேக் பண்ணுறாங்க, வக்ரம் அப்படின்னு டேக் பண்ணுறாங்க Paru அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு மூட்டி விட்டார். கொஞ்சம் மூட்டி விட்டாங்க. நாரதர் வேலை. Paru வந்தப்போ Vikram கேட்டார், நீங்கள் அப்படி கூப்பிடாதீங்க வக்ரம்னு, அது கொஞ்சம் ரொம்ப பேடாக இருக்குது வெளியில், அது வந்து ரொம்ப ஹாரஸிங்காக பண்ணுற மாதிரி தோணுது ஃபீலிங் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை அப்படின்னு நமக்கு எல்லாம் தெரியும். வக்ரம்னாலே எப்படி அதோட மீனிங் என்னன்னு நமக்கு தெரியும். அதுக்கு வந்து புது டெஃபினிஷன் கொடுக்க பார்த்தாங்க Paru. அது நம்மளால் ஏற்றுக்க முடியல. அதை முடிஞ்சிட்டு வாட்டர்மெலன் ஸ்டார் இங்கே அங்கேயும் போய் என்ன பண்ணுறாரு, பர்மிஷன் கேட்டுட்டு இருக்காரு கேமரா. அவர் வந்து நீங்கள் கேமரா வந்து அவர்கிட்ட பேசணும் போல இருக்கு. ஓகே நீ ரெக்கார்ட் ரீல் பண்ணு அப்படின்னு எதிர்பார்க்கலாம் என்னன்னு தெரியல. அவர் போய் எல்லாரையும் பர்மிஷன் கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கானா அண்ட் எஃப்ஜே வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஆனாங்க. அப்புறம் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ங்கிறதுல வாட்டர்மெலன் ஸ்டார் அண்ட் கனி. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணும். இப்போ இதுக்கிடையில் வந்து என்னென்னா, பாருக்கும் அரோராவுக்கும் ஒரு இது முட்டிக்குது. ஏன்னா அவர் வந்து இப்போ வந்து அரோரா வந்து க்ளோஸாக இருக்காங்க Kamu கிட்ட. ஏன்னா Kamu கொஞ்சம் தூரமாக போயிட்டார் இவங்ககிட்ட இருந்து கோச்சிக்கிட்டு அந்த கீ மேட்டர்லேருந்து. அதனால என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து இப்போ பாருக்கு ரொம்ப ஜெலசி ஆகிடுச்சு அண்ட் பொசசிவ். அதை வந்து வெளியில் காட்டுறாங்க. அவங்க அக்செப்ட் பண்ணவே முடியல. அதனால என்ன பண்ணாங்க, அரோரா மேலே ஒரு டார்கெட் பண்ணும் அப்படின்னு மாட்டி விட்றாங்க. டாஸ்கில் வந்து ஒரு கேம் வந்தது இல்லையா, மூணாவது கேமு பில்டிங் கட்டணும்னு. அந்த பில்டிங் கட்டுறப்போ வந்து அந்த டாஸ்க் வந்து என்னென்னா வெறும் டைல்ஸு பில்டிங் கட்டணும். அந்த பில்டிங்கில் வந்து எங்கேருந்து எப்படி ஆபாச குறியீடு வந்துச்சுன்னு தெரியவே இல்லை நமக்குலாம். அந்த மாதிரி நமக்கு மைண்டு யோசிக்கவே இல்லை. ஒரு கேம் விளாட்றப்ப அவங்கவுங்க எப்படி விளாடணும் அப்படி சஜஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுத்து அதை போய் ஆபாச குறியீடுன்னு ஒரு லேபிள் குத்தி அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது வெரி ஆப்வியஸாக தெரியுது. இதெல்லாம் என்ன டாக்டிக்ஸ்னே தெரியல நமக்கு. பயங்கர கோபமாக வருது, எப்படி இப்படிலாம் யோசிக்கிறாங்க அப்படின்னு. மைண்ட் ஃபுல்லாக டர்ட்டியாக இருந்தால் தான் நம்ம அப்படி யோசிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து டாஸ்க் வந்தாங்க, ஒரு கேப்டன்சி டாஸ்க்கு. ஒரு வாலில் வந்து என்னென்ன சின்ன கம்பி ராட் மாதிரி கொடுத்துட்டு அதில் வந்து இது வரைக்கும் வந்த எபிசோட்லேயே இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது கேப்டன்சி டாஸ்க். என்னை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் வந்து 1 ஹவருக்கு மேலே இருந்தாங்க. அதில் வந்து சுபிச்சா ஃபஸ்ட்டு வெளியாயிட்டாங்க. அப்புறம் வந்து சபரி வெளியாயிட்டார். கடைசியில் கானா தொங்கிட்டு இருந்தார். அதுவும் முடியாதுன்னு பிக் பாஸ் அனுப்பிட்டாரா. அப்புறம் கடைசியாக எஃப்ஜே ஜெயிப்பார். எஃப்ஜே வந்து ஜெயிச்சுட்டு கேப்டன்சி ஆகிட்டார் நெக்ஸ்ட் அடுத்த வாரத்துக்கு. இதுக்கிடையில் சபரி வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த டூத் ப்ரஷ் வந்து அங்கங்கே ஓடிட்டு இருக்கு. அதை வந்து Kamu போய் அட்லீஸ்ட் கொண்டு எல்லாத்தையும் அவர் வந்து சொல்லாமல் Kamu போய் காமிச்சிட்டாரு. Sandra கிட்ட காமிச்சாரு. இதில் ஏதோ ஒரு மேட்ரு ஓடிட்டு இருக்கு, ஏதோ பண்ண வர்றாரு. அதை பண்ணி கடைசியில் இன்வெஸ்டிகேட் பண்ணி தலைவர்கிட்ட சாட்டர்டே போட்டு விட்றாரா என்ன பண்ணுறாருன்னு தெரியல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. If you like, share and subscribe.